போடா, என் புருஷன் அடிக்கிற?
அப்பா என்ன இப்போ புருஷன்ப்பா.
போடா போடா. யாரு ஸ்டாப் பண்ணது? ஏய், வாய மூடுறா. ஏய்.
சென்னை பாடி பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்து நான்கு வயது ரேவதி. இவர் பல்வேறு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் தொகுப்பாளினியாக இருந்துள்ளார். இந்நிலையில் ரேவதியும் அவரது மாமா ராஜா என்பவரும் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கோயம்பேடு பகுதியில் பார்ட்டிக்கு சென்றுவிட்டு மதுபோதையில் தேர்தல் ஆணையம் முன்பாக உணவு வாங்க நின்று இருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அங்கு நின்ற போலீசார் நான்கு பேர் ரேவதியின் மாமாவை கிண்டல் செய்ததாகவும் அதனால் ஆத்திரத்தில் போலீசாரை திட்டியதாகவும் ரேவதி தெரிவித்துள்ளார்.
வணக்கம், என்னோட பேர் ரேவதி. நான் நேற்று நைட்டு நானும் என்னோட மாமாவும் பார்ட்டி போயிட்டு வந்தோம். பார்ட்டி போயிட்டு வர வழியில் வந்து என்னாச்சுன்னா, ஃபுட் வாங்கிறதுக்காக நாங்கள் கோயம்பேட்டில் எலெக்ஷன் கமிஷனர் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அங்கே நின்றுட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு நாலு போலீஸ்காரங்க வந்துட்டு எங்கள் மாமா கிட்ட வம்படியாக வந்துட்டு வேஷ்டி சட்டை போட்டுட்டு அவர் நின்றுட்டு இருந்ததுனால வந்து அவர்கிட்ட ஒரு மாதிரி வம்பு இழுத்தாங்க. என்ன ஐரியன்ற மாதிரி பேசினாங்க. எனக்கு கோவம் வந்துருச்சு. உடனே நீங்கள் தேவையில்லாமலாம் பேசுகிறீங்க, இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள வந்து கோவமாக பேசினேன். நானும் போதையில் தான் இருந்தேன், ஆனால் கோவமாக பேசினேன், நல்லா திட்டி விட்டேன்.
இதனால் அங்கிருந்த நான்கு போலீசார் தன்னை கொடூரமாக தாக்கியதாகவும் தான் போதையில் இருந்தது உண்மைதான் என்றும் மறுநாள் காவல் நிலையத்திற்கு அழைத்து பெண் காவலரை வைத்து விசாரித்திருக்கலாம், அதை விட்டுவிட்டு எப்படி அப்படி கொடூரமாக தாக்கலாம் என ரேவதி பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது.
If in case என் மேலே தவறு இருந்ததுன்னா ஒரு உமன் போலீஸை வச்சு அவங்க வந்துட்டு நாளைக்கு மறுநாள் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருந்துருக்கலாம். ஈவன் வந்துட்டு if in case நான் தவறே பண்ணியிருந்தா கூட ஒரு போதையில் இருக்கிற ஒரு பொண்ணை லாக்அப்பில் வச்சோ இல்லை வந்துட்டு அடிச்சோ விசாரிக்கிறதுக்கு எந்த போலீஸ்காரங்களுக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஆனால் நேற்று வந்து அவங்க நாலு பேர் சேர்ந்து என்ன போட்டு காமிக்க முடியாத இடத்துல அடிச்சிருக்காங்க. நாலு போலீஸ்காரங்க சேர்ந்து என் பேக்கில் அடிச்சிருக்காங்க. எங்கள் மாமா அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துக்காக நான் சொன்னதுக்காக அப்புறம் நானும் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆமாங்க நான் குடிச்சிருந்தேன், அசிங்கமாக பேசினேன். If in case என் மேலே தப்பு இருந்ததுனாலோ கோவம் இருந்ததுனாலோ இல்லை பிரச்சனை இருந்ததுனாலோ நீங்கள் மறுநாள் ஒரு போலீஸ்காரங்களை விட்டு, லேடிஸ் போலீஸ்காரங்களை விட்டு என்கிட்ட ஃபோனை பண்ணி நீங்கள் மறுநாள் ஸ்டேஷன் வர வச்சு பேச வச்சிருக்கலாம். நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் என்ன நீ அடிப்பீங்க? இங்கே பாருங்க, காமிக்க முடியாத இடத்துல சுத்தமாக உட்கார முடியல. இப்போதான் எண்ணெய் தடவிட்டு உட்காந்துருக்கேன், பாத்ரூம் போக முடியல. பேசி இதெல்லாம் வந்துட்டு டிஎம்கே ஆட்சியோட அண்டர் ரூலில் இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க. தயவுசெய்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. அண்டு அப்புறம் ஒருத்தர் வந்தார், ஏசி அப்படின்னு நினைக்கிறேன், ஏசின்னு நினைக்கிறேன். அவர் வந்துட்டு அந்த என்ன யார் அடித்தாங்களோ அவங்கள வந்துட்டு தலையை தடவி கொடுத்துட்டு போகிறாரு. கேட்டன் போலீஸ் ஸ்டேஷன் கோயம்பேடு. அப்புறம் போராததுக்கு எங்களோட மாமாவோட ஃபோனில் என்னோட அவரோட பேக்கெட்லேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கேஷும் அவரோட செல்ஃபோனையும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் அங்கேருந்து எங்களுக்கு வரல. எங்களோட ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஈவன் இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், அவங்களோட ஃபோன் எங்களுக்கு தெரியாமல் கையில் வந்துருச்சுன்னா நாங்கள் பத்து வாட்டி ஃபோன் பண்ணிப்போம். ஆனால் ஒரு ஃபோன் கூட எங்களுக்கு வரல. நான் காலிலேருந்து பத்து வாட்டி ஃபோன் அடிக்கிறேன். எங்களோட ஃபோன் என்னாச்சுன்னா வந்து இன்ஸ்பெக்டர் பந்தோபஸ்துக்கு போயிருக்காரு, நீங்கள் வந்துட்டு அப்புறம் பேசுங்க இப்புறம் பேசுங்க அப்படின்ற மாதிரி அவங்க இழுத்தடிக்கிறாங்களே தவிர காசை பற்றி எதுவுமே சொல்ல, ஃபோனை பற்றி எதுவுமே கேட்கல. சரி, இது எனக்கு என்னோட லைஃப்பில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வேலை வச்சாலும் பரவாயில்ல, என்னை அடித்ததுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு நான் ஃபோன் அடித்தேன். ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து எனக்கு எந்த ஆன்சரும் இல்லை, கான்டாக்ட் நம்பர் இல்லாதனால. கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னை பா என்னை என்னை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஈவன் நான் செஞ்சது தப்பாக கூட இருக்கட்டும், பட் ஆனால் வந்துட்டு அதுக்கான சொல்யூஷன் இது கிடையாது. இப்போ வந்து என்னை பார்க்குறவங்களாம் எனக்கு பிடிக்கலன்னா நான் வெட்டி கொண்டுடலாம் அப்படின்னா என்ன என்னத்துக்கு சட்டம்? அந்த மாதிரி தானே. அவங்களுக்கு என்கிட்ட பிரச்சனைனா அவங்க எப்படி வந்து டேக்கிள் பண்ணணுமோ, எப்படி ஹேண்டில் பண்ணோம் அப்படி ஹேண்டில் பண்ணணும். அதை விட்டு என்னை அடிச்சிருவாங்களா? இதை நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் முடிவு பண்ணுங்க சார், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இல்லைன்னா நான் வந்துட்டு இதை எழுதி வச்சுட்டு கேட்டன் போலீஸில் வந்துட்டு கேட்டனில் வந்துட்டு நாலு பேர் இருந்தாங்க. அங்கே நாலு பேரும் வந்துட்டு தான் காரணம்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுட்டு செத்துருவேன் சார். இது உண்மையான உண்மை. போறாதுக்கு எங்கள் மாமாவை போட்டு அடித்தாங்கன்னு சொன்னல, அதை பாருங்க. இப்போ வரைக்கும் அவரால் எழுந்துக்கவே முடியல. காலில் இருந்து வாய் வீங்கி இருக்கு அவருக்கு, பல்லு உடஞ்சிருக்கு, மூணு பல்லு உடஞ்சிருச்சு அவருக்கு அடிச்ச அடியில். முதல்ல பல்லு உடையிறதே வந்து லா படி தப்பு சார். நீங்களாம் எந்த எந்த உலகத்தில் இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல, எந்த தைரியத்தில் ஆடுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் பார்த்துக்குறோம், சரிங்களா? உங்களை வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன், நான் நைட் பண்ணினாலும் பண்ணிப்பேன். நான் கொஞ்சம் தைரியமான பொண்ணு, நான் கொஞ்சம் திமிரான பொண்ணு. உங்களை அழிக்கிறதுக்காகவே நான் நிற்கணும் அப்படிலாம் எங்களுக்கு யோசனை கிடையாது. எனக்கு வலிக்குது, இங்கே பாருங்க வலிக்குது, நான் பண்ணிப்பேன் சார். Thank you.
இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்ட போது சம்பவத்தன்று நிகழ்ச்சி தொகுப்பாளினியாக இருந்த ரேவதி மதுபோதையில் காவல்துறையினரை ஆபாசமாக பேசி தகராறில் ஈடுபட்டதும் தெரியவந்தது.
யாரு ஸ்டாப் பண்ணது? ஏய் வாய மூடுறா. ஏய்.
எங்க அப்பா வீட்டுல பேசுறேன் ஏன் உனக்கு மரியாதை கட்டணும் உனக்கு? எங்க அப்பா அது. போ, எதுக்கு போனை மட்டும் மூடி வச்சுக்கிற? சொல்ல, உன் பேர் என்ன? சொல்ல, உன் பேர் என்ன? நீ எவ்வளவு வேணாலும் ரெக்கார்டு பண்ணு தம்பி, சொட்ட தம்பி.
ரேவதியின் பையில் மது பாட்டில் இருந்ததையும் அங்கிருந்த போலீசார் மற்றொரு போலீசாரிடம் தெரிவித்துள்ளார்.
சார்.
மேலும் அப்பொழுது பொதுமக்களில் யாரோ ஒருவர் ரப்பர் பைப்பால் ரேவதியை தாக்க செல்லும் வீடியோவும் வெளிவந்துள்ளது. மதுபோதையில் காவல்துறையினரை ஆபாசமாக பேசிய விவகாரம் தொடர்பாக சிஎம்பிடி போலீசார் வீடியோவை அடிப்படையாக வைத்து ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், மிரட்டல் விடுத்தல் ஆகிய மூன்று சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து ரேவதியை கைது செய்துள்ளனர். அது மட்டுமில்லாமல் ரப்பர் பைப்பால் ரேவதியை குடிபோதையில் தாக்கிய நபர் குறித்தும் வீடியோ ஆதாரங்கள் அடிப்படையாக வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.